ஐயா அன்புமணி ராமதாஸ் தோட்டத்துல உட்கார்ந்து டியூன் போட்டுக்கிட்டு இருக்காரா. ஏன் சோக கதையை கேளு தைலாபுரமே, அவா தைலாபுரமே, அதை கேட்டாதான் காய்க்காதம்மா மாமரமே. ஐயாவுக்கு சீட்டு இல்லைன்ட்டு ஆயலாம். அது இப்போ ஐயாவே சொல்லியிருக்காரு, குட்டிட்டாட்டு நிறையா முறை சொல்லியிருக்காரு, எடப்பாடியெல்லாம் ஒரு ஆள், ஒரு தலைவர், அதிமுகலாம் ஒரு கட்சி, நாங்கள் இல்லைன்னா அதிமுக ஆட்சிக்கு வர முடியுமா? அது உட்கார்றதுக்கு உதவி பண்ணதே நாங்கள் தான். நாங்கள் இல்லைன்னு வைங்கல, அதெல்லாம் எங்கேயாச்சும் ஒரு ஓரமாக தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் கடந்துருக்கோம் பாருங்க. நாங்கள் பார்த்து பண்ணவங்க இன்னைக்கு எங்களை பார்த்து பாயிறாங்க. அப்படி இருக்கு நிலைமை. சரி ரைட்டு அப்படின்ற மாதிரி ஐயா நிறையா இடங்கள்ல பேசியிருக்காருன்னு வைங்கள. இதுக்காகத்தான் டைம் பார்த்து உட்கார்ந்தாப்புல ஐயா பழனிசாமி சொல்லுவாங்கல்ல, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு. அந்த பாயிண்ட்டு இதுதான். எம்பி சீட்டு ஏதாச்சும் ஒன்று நமக்கு அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுவார்த்தைகள் அவங்களுக்குள்ள போய் விழுந்துருக்கு. எம்பியா ஒரு குல்பி ஐஸு கூட கொடுக்க மாட்டேன், பேசாமல் அங்கனுக்குள்ள நீங்கள் வழக்கம் போல தோட்டத்தில் உட்காந்து மீட்டிங்கை போடுங்க, மகாபலிபுரத்தில் உட்காந்து மாநாடு நடத்துங்க, அத்தோட போயிருங்க, இந்த பக்கமெல்லாம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லாம சொல்லி அனுப்பிச்சிருக்காரு ஐயா எடப்பாடியார். இது பரவாயில்ல சார், எல்லாரும் இப்போ வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்கல்ல. இப்போ இங்கே திமுக சைட்லேருந்து எல்லா வேட்பாளரும் அறிவிச்சாச்சு. இன்னும் அதிமுக சைட்லேருந்து அதுக்கான எந்த ஒரு அசைவுமே தெரியல. எப்பயுமே இந்த மாதிரி விஷயத்துல அதிமுக தான் முன்னாடி வந்து நிற்கும். அதான் முந்திக்கிட்டு வந்து இவங்க தான் வேட்பாளர், இவங்க தான் வந்து அடுத்த எம்பி அப்படின்னு சொல்லி எப்பயுமே அறிவிச்சிருவாங்க. ஆனால் இந்த தடவை சத்தம் போடாமல் இருக்காங்க. ஏன் தெரியுமா? ஒருவேளை இடையில இந்த இன்னொரு ஆள் எங்கேயாச்சும் ஒருத்தர் நிப்பாட்டிட்டாங்கன்னு வைங்கள, இப்போதைக்கு 4 பேர் கன்ஃபார்ம், சரி கொஞ்சம் விளையாண்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆள் அஞ்சாவதா ஒரு ஆளை நான் இறக்குறேன் அப்படின்னு சொல்லி இறக்கிட்டாங்கன்னு வைங்கள, சோழி சுத்தம். ஏன்னா ஐயா சைடு ரொம்ப வீக்கு. அது மட்டும் இல்லை, இடையில குட்டி டாக்டரும் நம்ம பண்ணையாரும் ஏதாச்சும் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை பண்ணிட்டாங்கன்னு வைங்கல, இந்த பக்கம் அந்த பக்கம் ஏதாச்சும் ஒன்றும் இல்லை, ஓட்டு போடாமல் எந்திரிச்சு போயிட்டாலோ இல்லை மாற்றி ஏதாச்சும் குத்தி விட்டாலோ, கோவத்துல தான் வேற எதுவும் இல்லை, குத்திட்டாலோ ஐயா பழனிசாமி பஞ்சர் சாமி ஆயிடுவாப்புல. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. ராஜ்யசபா எலெக்ஷனை வந்து அறிவிச்சிட்டாங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு 6 பேருக்கு, அது எப்பயுமே ஒரு ரொட்டேஷனல் டைப் தானே, அந்த 3ல ஒரு பங்கு எப்பயுமே வந்து மாறிக்கிட்டே இருக்கும்னு வைங்கள. அந்த மாதிரி இப்போ ஒரு 6 பேரோட பதவி காலம் இப்போ முடிவுக்கு வருது.
அதில் ஐயா வைகோ இருக்கார், அதுக்கப்புறம் இங்கே வில்சன் அண்ணன் இருக்கார், நம்ம இவர் அதிமுக சந்திரசேகரன் இருக்காப்புல, அப்புறம் இவர் ஐயா அன்புமணி இருக்காப்புல, இன்னும் ஒரு 2 பேர் இருக்கா. இவங்க ஒட்டுமொத்த பதவி காலமும் இப்போ இந்த ஜூலையோட முடியுதுன்னு வைங்கள. ஆனால் இந்த எலெக்ஷனை உடனே அறிவிச்சிட்டா, முன்கூட்டியே அறிவிச்சிட்டா. ஜூன் 2க்குள்ள வேட்பாளர்கள் மனு தாக்கல் பண்ணலாம். ஜூன் 9க்குள்ள, ஜூன் 2ல் ஆரம்பித்து 9 வரைக்கும், ஜூன் 10ஆம் தேதி அந்த மனு வந்து பரிசீலிக்கப்படும். ஜூன் அதுக்கப்புறம் 12ஆம் தேதி, 12ஆம் தேதியா 12ஆம் தேதி எலெக்ஷனு, அதுக்கப்புறம் 19ஆம் தேதி வந்து ரிசல்ட், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் யாரெல்லாம் வந்து எம்பியாக இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து அந்த பதவி காலம் வரை இருப்பாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த 6 பேரில் 6 பேர் வேக்கண்டாக இருக்காங்களே, இந்த 6 பேரில் 6 பேர் மட்டும் போய் நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வழக்கம் போல் கிடச்சிரும். இந்த திமுக சைடில் 4, அதிமுக சைடில் 2. ஒருவேளை இந்த 4 இல்லாமல், இந்த 6 இல்லாமல் இன்னும் 1 எக்ஸ்ட்ரா எங்கேயாச்சும் வந்துச்சுன்னு வைங்கல, அங்கனக்குள்ளதான் சிக்கல். இப்போ இந்த ஏற்கனவே இந்த 6 பேரில் ஒரே ஒருத்தர், இன்க்ளூடிங் அதிமுக உட்பட ஒரே ஒருத்தர் மட்டும் ரிப்பீட் ஆகிறார். அண்ணன் வில்சன் அண்ணன் மட்டும் ரிப்பீட் ஆகிறார். வில்சன் அண்ணனை ரிப்பீட் பண்ணுறதுக்கு காரணங்கள் ஏகப்பட்டதுக்கு. அவர் அந்த ஸ்கோரிங்கில் வந்து டிஸ்டிங்ஷன் லெவலில் இருக்காப்புல. எந்த அளவுக்குன்னா, இப்போது ஆரம்பத்துலேருந்தே வருவோமே, இன்னைக்கு ஐயா கலைஞர் பீச்சில் காற்று வாங்கிட்டு இருக்காரு இல்லையா, அழகா. அது அவ்வளவு சாதாரணமாக இல்லை. போராடி கொடுக்க மாட்டேன்னாங்க, முடியாதுன்னாங்க. அதாவது இதை எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டி பண்ணும், கலைஞரை பீச்சில் கொண்டு போய் நம்ம வைக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. நட்ட ராத்திரி கோர்ட்டுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. அந்த கேஸில் போயிட்டு நைட்டோட நைட்டாக வாதாடி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி கலைஞருக்கு அங்கே இடத்த செக்யூர் பண்ணதில் வில்சனோட பங்கு ரொம்ப அதிகம். அது இல்லாமல் வந்து இப்போ இந்த இது அந்த மருத்துவ சீட்டு, அதில் ஓபிசி 27%, அந்த ஓபிசி 27% ஆல் ஓவர் இந்தியா, நான் சொல்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா ஓபிசி 27% செக்யூர் பண்ணது வில்சன் அண்ணன். அந்த 27% அவ்வளவு சாதாரணமாக கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சார். இடபிள்யூஎஸ்க்கு அந்த 10% சொன்னாங்க இல்லை, அதை போட்டு இங்கு காயறதுக்குள்ள உடனே அதை அமுல்படுத்த ஆரம்பிச்சிட்டார் 2022. அப்படி இருந்து இந்த 27% ஓபிசிக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதான் அதுக்கு வந்து இன்னும் நடைமுறைப்படுத்தலை. சென்னை உயர்நீதிமன்றம் செய்யணும்னு சொல்லிருச்சு. அது சொன்னாலும் செய்ய மாட்டேன்னு அடம் பிடிச்சி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உட்கார்ந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அவமதிப்பு கேஸை போட்டு அந்த 27% செக்யூர் பண்ணது வில்சன் அண்ணன். இது எல்லாத்தையும் தாண்டி ஆளுநருடைய விவகாரம். ஆளுநர் விவகாரத்தில் ஆல் ஓவர் இந்தியா, இதுவும் ஆல் ஓவர் இந்தியா பிரச்சனை, தமிழ்நாடு பிரச்சனைன்னு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா பிரச்சனை. இதே பிரச்சனைக்கு வில்சன் அண்ணன் என்ன பண்ணாரு, எப்படி வாதாடினாரு, எந்த மாதிரியான தீர்ப்பு வந்துச்சு, அது எல்லாருமே வேணுன்ற அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணி போட்டோம். அதனால அவர் அதாவது அந்த இதுவே கிடையாது. யாராச்சும் இந்த இதில் கேட்பாங்க இல்லை, யாருக்காச்சும் மறுப்பு இருக்கா? அந்த மறுப்புக்கு இங்கே வேலையே கிடையாது. எல்லாரும் ஒரு மனசாக தேர்ந்தெடுத்தது வில்சன் அண்ணன். இதில் ஒரே ஒரு வருத்தம், ஆக்சுவலி எனக்கு இல்லை, நாடாளுமன்றத்துக்கு வருத்தம். ஏன்னா எல்லாரும் தமிழ்நாட்டிலேருந்து நாடாளுமன்றத்துக்கு rajya sabhaவுக்கு போகிறது நமக்கு எல்லாத்துக்குமே பயங்கர பெருமை. ஆனால் அதே நேரத்தில் நாடாளுமன்றத்துக்கு ஒருத்தர் வர்றான்றது நாடாளுமன்றத்துக்கு பெருமை. அதுதான் ஐயா வைகோ. வேற யாருக்குமே இந்த பேரு கிடையாது. பார்லிமெண்ட் டைகர்ன்ற ஒரே பேரு ஐயா வைகோவுக்கு மட்டும்தான். இந்த முறை ஐயா வைகோ வந்து பாராளுமன்றத்துக்கு போகலை. அவர் உள்ளே போனாலும் உள்ள, அதை பாராளுமன்றத்துக்கு உள்ளே போனாலும் பாராளுமன்றத்துக்கு வெளில இருந்தாலும் அவர் எப்பயும் செய்கிறத எதுக்கு குரல் கொடுக்கணுமோ அதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பார். கடைசி வரைக்கும் இருப்பார். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி இருக்காரோ அதே மாதிரியே தான் இனிமேலும் இருப்பார். இது நாடாளுமன்றத்துக்கான லாஸ். அப்புறம் இதில் இன்னொரு முக்கியமான 2 எம்பிக்கள், அந்த 2 எம்பி அல்டிமேட் எப்படி செலக்ட் பண்ணாங்க தெரியல. 2 பேரும் குறைஞ்சது ஒரு 40 வருஷம் டிராவல் இருக்காங்கப்பா. 40 வருஷம் டிராவல் இருக்காங்க. ஒன்று கவிஞர் சல்மா, ரொகாயா மாலேக்கு மக கவிஞர் சல்மா, அவங்களுக்கு அப்படி சொன்னால் வந்து இன்னும் பல பேருக்கு நல்லா தெரியும். இன்னொன்று நம்ம எஸ்ஆர் சிவலிங்க அண்ணன், சேலத்துக்காரு. அங்கே தான் எடப்பாடி ஐயாவுக்கு செக்கே இருக்குது. இப்போ உங்க சல்மாவை பார்த்துக்கிட்டா அப்படின்னா அவங்க இதுக்கு முன்னாடி வந்து பஞ்சாயத்து இது பேரூராட்சி தலைவராக இருந்திருக்காங்க. அது இல்லாமல் வந்து திமுகவோட டிராவலே வந்து ரொம்ப பெரிய லாங் டிராவல் அது. அவங்க செய்தி தொடர்பாளர் அந்த இதில் வந்து செயலராக இருந்திருக்காங்க. அது இல்லாமல் வந்து மகளிர் அணியில் வந்து அந்த பிரச்சார குழு அந்த செயலராக இருந்திருக்காங்க. நிறையா அதாவது ஒரு லாங் டேர்மில் வந்திருக்காங்க. இது இல்லாமல் இது அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த எழுத்தாளராக வந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கு. விருதெல்லாம் வாங்கியிருக்காங்கப்பா. அவங்க எழுதுனா அந்த இரண்டாம் ஜாமன்ற அந்த புக்கு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் ஆகி அதுக்கு ஒரு விருது வேற அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பயங்கரமாக. இது இல்லாமல் வந்து அவங்க நிறைய டைம் எலெக்ஷன்லேயும் போட்டி போட்டிருக்காங்க. போட்டி போட்டு அவங்களால வந்து அந்த இதில் வந்து ஜெயிக்க முடியல. இந்த மருங்காபுரின்னு நினைக்கிறேன், திருச்சியை சேர்ந்தவங்க தான், துவரங்குறிச்சி. இப்போ அவங்க வந்து முதல் முறையாக rajya sabha எம்பியா உள்ள போறாங்க. அவங்க அந்த சிறுபான்மையினர் அப்படின்ற அந்த ஒரு இதுக்குள்ள அப்படியே வந்து அதை அப்படியே மெயின்டைன் ஆகி போறாங்கன்னு வைங்கள, அதுவுமே ஒரு நல்ல காரியம்தான். இந்த பக்கம் சிவலிங்கன் அதுதான் அல்டிமேட். இதை பார்த்து தான் அரண்டு போயிருக்காப்புல ஐயா எடப்பாடி. சிவலிங்கன்னு சேலத்துக்கார். சேலத்தில் அந்த இந்த அது என்ன மந்தாம்பட்டி ஏதோ ஒரு ஊர், அந்த ஊரில் வந்து மனுஷன் 89, அதுக்கப்புறம் வந்து 96, இந்த ரெண்டுலையுமே வந்து சட்டசபை தொகுதியில் ஜெயிச்சு உட்கார்ந்துருக்காரு. இடையில ஒரு இடைத்தேர்தல் வேறு, 1991 இடைத்தேர்தலில் போட்டி போட்டு தோத்துட்டாருன்னு வைங்கள. அதுக்கப்புறம் வந்து 2001 மறுபடியும் போட்டி போறாரு. 2001க்கு அப்புறம் அங்கேயும் தோத்துறாரு. 2011 நாடாளுமன்ற தொகுதி போட்டி போறாரு, அங்கேயும் தோத்துறாரு. ரொம்ப இவரும் வந்து பயங்கரமான ஒரு லாங் டேர்ம்லேருந்து வந்துகிட்டு இருக்காரு.
இவரை ஐடென்டிஃபை பண்ணி, ஆக்சுவலி இவர் லிஸ்டிலே கிடையாது, உண்மை அதுதான். அதாவது இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துலையும் இருக்கு இல்லையா? ஆனால் இவர் வருவாரா ரொம்ப சீக்கிரட்டாக வச்சுருந்துருக்காங்க. சேலத்துலேருந்தே ஒரு ஆளை தூக்கிட்டு போயிருக்காங்க. சேலத்தில் எடுக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லலாம், நம்ம சொல்லலாம். ஏன்னா சேலத்தில் நம்ம கொஞ்சம், அதாவது திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் உட்கார்ந்துருக்காங்க அந்த இடத்துல. ஏன் இப்போ அதிமுக சைட்லேருந்து சேலத்துலேருந்தே இன்னொரு rajya sabha mp திருதிருப்புன்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆள் கூட வரலாம் போட்டிக்கு. ஐயா எடப்பாடியும் அதே நினப்புல இருக்காரு. இப்போ அந்த கொங்கு மண்டலத்துக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கறதுக்காக உட்கார்ந்துருக்கான்னு வைங்களேன். இது உண்மையிலே ஐயா ஸ்டாலின் எடப்பாடி ஐயாவுக்கு சிவலிங்க அண்ணனை வச்ச செக்கு ஒன்று. இது இல்லாமல் வந்து இன்னொருத்தர் நம்ம ஐயா இவர் மக்கள் நீதி மையம், அவருக்கு ஏற்கனவே மக்களவை தொகுதியிலேயே அவர் வந்து மாநிலங்களவை ஜெயிச்சிட்டாருன்னு வைங்கள, அவருக்காக ஒதுக்கி வாக்குறுதியெல்லாம் கொடுத்த வாக்குறுதி கொடுத்தபடி நிறைவேற்றப்படும், மக்களுக்கு மட்டும் இல்லை கூட்டணிக்கும் சேர்த்துட்டார். அவர் அங்கே வந்து அதை செக்யூர் பண்ணிட்டாங்க. இப்போ முதல் முறையாக ஐயா கமலஹாசனும் போறார். இது திமுக சைடில் நடக்குது. அதிமுக இங்கே இவ்வளவு கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, இங்கே யாரா ஒருத்தர் சம்பந்தமே இல்லாமல் மிச்சத்துன்னு இருக்கான்ற மாதிரி சத்தமே இல்லாமல் உட்கார்ந்துட்டு இருக்காரு ஐயா எடப்பாடியார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த மாநிலங்களவை தொகுதியில் எத்தனை இடம் காலியாகுதோ, இப்போ ஒரு 6 இடம் காலியாகுதுன்னா 6 + 1 7, அந்த 200 அந்த இருக்கிறத வந்து கீழே 7ஆல் வகுப்பாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு ஓட்டு போடணும். இப்போ அது அந்த மாதிரி அந்த கால்குலேஷன் போட்டு பார்த்தோம்னா ஒரு 34 எம்எல்ஏ வந்து ஒரு எம்பிக்கு ஓட்டு போடணும். இப்போ திமுக கூட்டணியில் வந்து 159 எம்எல்ஏக்கள் இருக்காங்க கூட்டணியோட சேர்த்து. இதை வந்து சாதாரணமாக ரஃபாக கணக்கு போட்டாலுமே 4 பேர் வந்து அசால்ட்டாக போயிடுவாங்க, பேலன்ஸு இன்னமும் இருக்குது. இப்போ அதிமுக சைடு எடுத்துக்கிட்டோம்னா கூட்டணியை சேர்த்தா ஒரு 75 பேர் வரும்னு வைங்களேன், கூட்டணியை சேர்த்தா. இல்லை பாஜகவும் இருக்குது, பாமகவும் இருக்குது. அது இல்லாமல் அதிமுகவுக்குள்ளேயே இன்னும் கொஞ்சம் பேர் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ அதிமுக மட்டும் எடுத்துட்டோம்னா ஒரு 66 பேர் இருக்காங்கன்னு வைங்க. அந்த 66 பேரில் ஒரு இப்போ அண்ணன் வைத்தியலிங்க அண்ணன், மனோஜ் பாண்டியன் அண்ணன், அப்புறம் ஐயப்பன் அண்ணன், ஐயா ஓபிஎஸ் இவங்கெல்லாம் கழிச்சிட்டோம்னா ஒரு 62 பேர். இப்போ ஒரு எம்பி ஜெயிக்கணும் அப்படின்னா 34 ஓட்டு தேவை. இப்போ அதுதான் சொன்னேன். இப்போ அந்த 5 + 2 4 + 2 போயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வேளை அது 4 + 2 இல்லாமல் இன்னொரு ஆள் உள்ள வந்தால் இன்னும் டைம் இருக்கு, அதுக்காக சொல்றேன். ஜூன் 2 வரையும் டைம் இருக்கு, ஜூன் 9 வரைக்கும் கூட டைம் இருக்கு. இதுக்கிடையில ஒரு ஆளை கொண்டு போய் நிப்பாட்டிட்டா அங்கே எலெக்ஷன் வரும், அப்போதான் அந்த ஓட்டெடுப்பு. இல்லைன்னா இந்த 6 பேரும் அன்ன போஸ்டா செலக்ட் ஆகி அந்தந்த இடத்துல போயிட்டு செட் ஆயிடுவாங்கன்னு வைங்க. இல்லைன்னா அங்கே எலெக்ஷன் வரும். அப்படி எலெக்ஷன் வர்றப்போ ஓட்டு போடணும். ஓட்டு போட்டால் 62 பேர் தான் கணக்கு. அதை இந்த 66 பேரும் அப்படியே தூக்கி அதிமுகவுக்கு போடுவாளான்னு சொல்ல முடியாது, அதிருப்தி. இப்போ மேலே ஒன்றும் இல்லை, பதவியில் இருக்கிறவங்களே போடு. மேலே மாநிலங்களவையில் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கார், ஐயா ஓபிஎஸோட ஆள் தர்மரண்ணை உட்கார்ந்து இருக்கார், CV Shanmugam எல்லாருக்கும் அதில் தர்மரண்ணே ஓபிஎஸோட சப்போர்ட், இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதே மாதிரி இங்கே கீழே இருக்கிறவங்க இந்த 4 பேர் வந்து ஐயா எடப்பாடியாருக்காக ஓட்டு போடுவாங்களா இல்லை ஐயா ஓபிஎஸ்க்காக ஒதுங்கி நிற்பாங்களா, அந்த ஒரு கேள்வி மனசுக்குள்ளே எல்லாருக்கும் இருக்கு. ஒருவேளை பாஜகவை கொஞ்சம் அப்படியே இது பண்ணி தாஜா பண்ணி அந்த 4ஐயும் கொண்டு வாங்கன்னா 62 + 4 66 தான் வருது. பேலன்ஸ் இன்னும் 2க்கு எங்கே போறதுன்னு தெரியாம யாருக்கிட்ட கடை வாங்குறது? பாசக கிட்டயா இல்லை இது பாமக கிட்டயா இல்லை ஐயா ஓபிஎஸ் கிட்டயா? அந்த ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் உண்மையில ஐயா டாக்டரு ரொம்ப நம்பி இருந்தார், எப்படியும் நமக்கு இன்னொரு முறை இவங்க நமக்கு கூப்பிட்டு வச்சு கொடுப்பாங்க, ஏன்னா பாசக கூட கூட்டணி இருக்கு, நம்ம பாசக கூட ரொம்ப இதுவாக இருக்கும், க்ளோஸாக இருக்கும், அதனால கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் அவன் பேசின பேச்சுக்கு போய் எப்படி கேட்க மனசு வருதுன்னு தான் தெரியல. அது எப்படி அவங்க கொடுப்பாங்க, அது அந்த ஒரு இருந்தாலும் ஐயாவுக்கு ஒரு தரமான நம்பிக்கைன்னு வைங்கல. பட் ஆனால் அது இப்போ இல்லைன்றபடி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இன்னொரு வேட்பாளர் ஒரு வேளை உள்ள வந்தால் என்ன ஆகும்? அப்படிலாம் வந்துச்சுன்னா பயங்கர பரபரப்பாயிரும். ஐயா ரொம்ப நம்பிக்கையா இருக்காரு. ஏன்னா இந்த ஒரு இடம் தான் நம்ம தேர்தலே இல்லாமல் ஜெயிச்சு உள்ள போய் நம்ம பவரை காட்டுற ஒரு இடம். நம்ம பவர் அந்த நம்பிக்கையில அவர் இருக்காரு. ஒரு முறையாவது நான் தலைவராக இருந்து நான் ஜெயிச்சு பார்த்துக்கிறேன், இதுலேயும் என்னை இம்சையை கூட்டாதீங்கன்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் மோஸ்ட்லி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதான் ஓட்டு போட்டு எல்லாமே வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவங்கள் வந்தால், மேபி வந்தால் ஐயா ஓபிஎஸ்ஸையும் அவங்களோட கூட்டாளியையும் பாசக கண்டிப்பாக அவங்களோட வழிக்கு இழுத்துட்டு வந்துடுவாங்க பார்த்து. இதிலெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, வாங்க செய்யுங்க. ஸோ 62 + ஒரு 4 66 + ஒரு 4 பாஜக ஓவராலாக வந்து 62 66 70 இருக்கு கன்ஃபார்மாக வந்து ஓகே. அப்போ பாமகவோட உதவி தேவையில்லை. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், பதவி இல்லாமல் அதுக்கு இருந்தும் ஒன்றும் கிடையாது. அது ஏன்னா ஐயாவோட அட்டனன்ஸ் எடுத்து பார்த்தாலே ஆடி போய்க்கிருக்காங்க நாடாளுமன்றத்தில். என்னடா அது, வருஷத்துல ஏதாச்சும் ஒரு நாள் லீவுனா பரவாயில்ல, எப்பயாச்சும் ஒரு நாள் தான் ப்ரெசன்ட்னா அப்புறம் என்னதான் பண்றது? ஏன்னா ஐயா ஒன்றும் இல்லை, ப்ரெசன்ட் ஆனாலும் அங்கே சில நேரங்களில் சில சம்பவங்கள்லாம் நடக்கும். இந்த வாக்கெடுப்பு, ஓட்டெடுப்பு, அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. எதுலையுமே பார்ட்டிசிபேஷனே இல்லைங்க. இந்த சீட்டு இங்கே இருந்தா என்ன இல்லைன்னா என்னன்ற ரேஞ்சுக்கு தான் ஐயாவுடைய அந்த போனோஃபைடு சர்டிஃபிகேட்டு எல்லார்கிட்டையும், சொந்த கட்சிக்காரங்கள்ட்டையுமே அப்படித்தான் இருக்குன்னு வைங்களேன்.
ஸோ இவ்வளவு சிக்கல்களை தாண்டி இது இல்லாமல் இன்னொரு எலெக்ஷன் கமிஷன்ட்ட ஒரு கேஸ் வேற போயிருக்கு. அவர் கையெழுத்து போட முடியாது, அப்போ கடைசி வரைக்கும் நான் கையெழுத்தே போட முடியாதா அப்படின்ற மாதிரி தான் ஐயா எடப்பாடியார் இருக்கார். எதுக்கு சின்ன ஒதுக்கி இருக்கு, அந்த சின்ன அந்த கேஸ் இருக்கு, அந்த சின்ன வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அதனால இவர் தான் அதிமுகவுக்கு ஒரிஜினல் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கையெழுத்து போட முடியாதுன்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. பார்ப்போம். இந்த அடே பாருங்களேன், சட்டமன்ற தேர்தலில் இவ்வளவு சிக்கல் இருந்தால் அதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது, வாஸ்ட்டு பெருசு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நாடாளுமன்ற அதுவும் மாநிலங்களவைக்கே வந்து ஐயாவை இவ்வளவு மண்டை காய விடுறேன், இதனால தான் அமைதியாக இருக்கா. இதெல்லாம் சரி பண்ணிட்டு தானே அனௌன்ஸ் பண்ணணும். இதில் வேற இந்த பக்கம் தேமுதிக வேற இருக்கு, எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் ஐயா சொல்லிட்டாரு, அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் என்ன வேணா, ஏன் நீங்கள் உங்களை முதல்வராகிறேன்னு சொன்னேன்னு கூட தான் சொல்லுவிய, அதுக்கெல்லாம் நான் ஆளு அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஐயாவும் கேட்பாரு. ஆனால் இன்னமும் தேமுதிக நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை அந்த இது வந்து ஐயாவோட கடைக்கன் பார்வை தேமுதிக பக்கம் திரும்பிச்சுன்னா மேபி விஜய பிரபாகரன் எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். பட் ஆனால் நியாயமாக அதை பண்ணணும். ஏன்னா இவங்கள மாதிரியெல்லாம் வந்து ஐயாவை வந்து எட்டி உதச்செல்லாம் வந்து அவங்க பேசலை. அவங்க ரொம்ப சாஃப்டாக இது வரைக்கும் அந்த பக்கமும் இல்லை இந்த பக்கமும் இல்லை, ஒரு கோடு போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு வைக்கல தேமுதிக. அதனால வந்து பிரச்சனை இல்லை. இப்போ அதே நேரத்தில் அதிமுக சைட்லையும் வந்து இருக்கா. ஏன்னா இந்த தடவை 2 சீட்டையுமே அதிமுக செக்யூர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் போட்டி இருக்கு. இங்கே ஏற்கனவே இருக்கிறவங்களும் வந்து அப்படியே போட்டு பிசைகிறாப்புல சந்திரசேகரன், இந்த முறையும் லாஸ்ட் முறை நான் இங்கே இருந்தப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சேன் இல்லையா, அதே மாதிரி இங்கேருந்து போகணும்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இது அக்கா கோகுலேந்திரா அவங்க வந்து நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நான் உங்களை என்னைக்காச்சும் ஏதாச்சும் பேசியிருக்கேன்னா நீங்கள் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வருவேன், உங்கள் பேரை நான் காப்பாற்றுவேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் அதுக்கு பெட்டிஷன் போட்டுட்டு இருக்கான்னு வைங்களேன். ஆனால் ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும் எலெக்ஷனில் எங்கே நிற்கிறதுன்னு, இந்த எலெக்ஷனில் எப்படி நிற்கிறதுன்னு நீங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த எலெக்ஷனு எப்படி நடக்கும்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். என் பிரச்சனை எனக்கு, உன் பிரச்சனை உனக்குன்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் கூடுமான வரைக்கும் ஐயா எந்த விதமான சிக்கல்களையும் சிக்காமல் இந்த எலெக்ஷனை முடிச்சுட்டு வந்துடுவாருன்னு நினைக்கிறோம். பார்ப்போம். 9ஆம் தேதி வரையும் எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்குவோம். நன்றி.